Hi hello traders and investors. 5/2/2024 திங்கட்கிழமைக்கான முன் பங்கு சந்தை அனாலிசிஸ் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஜஸ்ட் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட் நான் Global Market எப்படி ஓப்பன் ஆயிருக்கு, க்ளோஸ் ஆயிருங்கிறத செக் பண்ணிக்குவேன். ஸோ Global Market எப்படி க்ளோஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப முக்கியம். அதில் GIFT Nifty index, so major இண்டெக்ஸில் gift Nifty index பார்த்தீங்கன்னா 0.14% வந்து நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. 31 பாயிண்ட்ஸ் வந்து நெகட்டிவாக வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ Nifty 50 index இதை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு எப்படி ஓப்பன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னா, நெகட்டிவ் ஆர் 50 பாயிண்ட்ஸ் வந்து ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ இது வந்து சாட்டர்டேவோட ரிப்போர்ட். பட் நம்மளுக்கு மண்டே பேஸ் பண்ண லெவலுக்கு சம் நியூஸ்லாம் வந்து பப்ளிஷ் ஆகிருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி சம் வாலட்டைலில் பாசிட்டிவாக இருந்தாலும் சரி நெகட்டிவாக இருந்தாலும் ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நம்மளுக்கு மார்னிங் 6:30க்கு ஸோ டலார் ஸ்ட்ரீட்டில் என்ன ஓப்பன் ஆகுதோ அதை பேஸ் பண்ணி சம் ப்ரீ மார்க்கெட் ஆர்டர்ஸ் வந்து ஃபில் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. டவ் ஜோன்ஸ் ஃபியூச்சர்ஸை பொறுத்தளவுக்கு 0.9% நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா 1.81% பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. S&P 500 பார்த்தீங்கன்னா 1.19% இது பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. சரிங்களா? ஸோ நம்மளுக்கு ஃபியூச்சர் இண்டெக்ஸ் மட்டும் தான் நெகட்டிவாக இருக்குது. மற்ற ஓவரால் யூஎஸ் இண்டெக்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இது பெருசாக ஒன்றும் சேஞ்சஸ்லாம் கிடையாது. சரிங்களா? ஆனால் இந்த கிஃப்ட் நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு டவுன் ட்ரெண்ட் வந்து கொடுத்துருந்துச்சு. ஸோ அதனால தான் அந்த 31 பாயிண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு டவுனாக இருந்துச்சு. இல்லைனா நம்மளுக்கு மார்க்கெட் வந்து அப் மூவ்மெண்ட்டில் வந்து தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ ஜஸ்ட் நம்ம அதை வந்து வாட்ச் பண்ணிக்கணும். ஏதோ சம் இம்பார்ட்டண்டான செல்லிங் நடக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. சென்செக்ஸை பொறுத்தளவுக்கும் நிஃப்டி 50யை பொறுத்தளவுக்கும் நம்மளுக்கு ஒரு ஆல் டைம் ஹையை போயிட்டு ஹிட் பண்ணுச்சு. சரிங்களா? ஸோ இதுதான் நம்மளுக்கு ஃப்ரைடேக்கான ரிப்போர்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சி. ஸோ ஒரு ஆல் டைம் ஹை ஹிட் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஒரு பெரிய செல்லிங் கொடுத்து அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து சம் சைட்வேஸ்லேயே நம்மளுக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு த்ரோ பண்ணி கூட்டு போனது யாருன்னு பார்த்தீங்கன்னா IT sector வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. 1100 பாயிண்ட்ஸ் வந்து ஐடி இண்டெக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. அண்ட் நெக்ஸ்ட் டைமே பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹை ஹிட் பண்ணுவோம். நிஃப்டி பேங்க் பார்த்தீங்கன்னா ஃபர்தராக ஒரு பெரிய ஒரு செல்லிங் வந்து கொடுத்துச்சு. ஸோ அதோட ஒரு ஃபால் மூமெண்ட் தான் இது. நிஃப்டி பேங்க் வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதனால் நம்ம மார்க்கெட் நடக்கிறப்ப அதை வந்து வாட்ச் பண்ணிட்டு இருந்தோம். குரூட் ஆயில் யூஎஸ்டியை பொறுத்தளவுக்கு 2.9% வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. பிரெண்ட் குரூட் ஆயிலை பொறுத்தளவுக்கு 1.78% வந்து நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ ஆயில் கம்பெனிஸை பொறுத்தளவுக்கு ஸோ வேல்யூஸ் வந்து குறைஞ்சிருக்கு. So oil companies means so இந்த ஆயிலோடது சரிங்களா, குரூட் ஆயில் பிரெண்ட் குரூட் ஆயிலோட வேல்யூஸ் வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. கரன்சிஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு பெருசான சேஞ்சஸ் கிடையாது. பாண்ட்ஸ் பெரிய சேஞ்சஸ் எதுவும் கிடையாது. யுனைடெட் ஸ்டேட்ஸோட பாண்ட் வந்து 0.16% வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு.
ஓகே, நம்ம ஏடிஆர் பக்கம் போயிடுவோம். ஸோ ஏடிஆரை பொறுத்தளவுக்கு ஆக்சிஸ் பேங்க் ஏடிஆர் பார்த்தீங்கன்னா 1.7% வந்து நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. டாக்டர் ரெட்டி பார்த்தீங்கன்னா 0.26% நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா 3.28% நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. அகெயின் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஏடிஆர் வந்து நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இதை நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. ஐசிஐசிஐ பேங்க் பார்த்தீங்கன்னா 1.95% நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. விப்ரோ 1.23% வந்து பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இதில் பெருசாக சேஞ்சஸ்னால் நம்மளுக்கு ஹெச்டிஎஃப்சி பேங்க்கும் Axis bank, ICICI bank, so banking sector எல்லாமே நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அதுலேயும் சம் பர்சன்டேஜ் வைஸாக பார்த்தீங்கன்னா வெரி நெகட்டிவாக வந்து நம்மளுக்கு பர்சன்டேஜ் வைஸாக வந்து நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ விப்ரோ பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பாசிட்டிவ் தான். ஸோ இவ்வளோ தான் global market report. Global market ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இந்த ஏடிஆரை பொறுத்தளவுக்கு பேங்கிங் செக்டர் வந்து கொஞ்சம் ஒரு டவுன் ட்ரெண்டில் போகிறதுக்கான சான்சஸ் வந்து நம்மளுக்கு இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது, சரிங்களா? அண்ட் எஃப்ஐஐ டேட்டா பொறுத்தளவுக்கு எஃப்ஐஐ வந்து 15,476 கோடிக்கு பை பண்ணிவிட்டு 15,405 கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. ஸோ எஃப்ஐஐ பொறுத்தளவுக்கு நெட் பர்ச்சேஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70 க்ரோர், சரிங்களா? 70 கோடிக்கு வந்து ஹோல்டு வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் டிஐ பொறுத்தளவுக்கு 14,097 கோடிக்கு பை பண்ணிவிட்டு 11,634 கோடிக்கு தான் செல் பண்ணியிருக்காங்க. ஸோ நெட் பர்ச்சேஸ் டிஐ பொறுத்தளவுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,463 கோடிக்கு வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதான் வந்து எஃப்ஐடியோட டேட்டாவோட ரிப்போர்ட். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2 இம்பார்ட்டன்ட் நியூஸ் மட்டும் என் கணக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ நான் அதை மட்டும் உங்களுக்கு சின்னதாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த ரெட் சி வார் வந்து ஒன்று நடந்துகிட்ருக்கு, சரிங்களா? ஸோ இந்த செங்கடல் வார் வந்து ஒன்று நடந்துகிட்ருக்கு. ஆல்ரெடி நீங்கள் நியூஸ்லாம் நிறையா போய் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? அதில் வந்து no adverse impact of Red Sea crisis so far on India's trade. அதாவது இந்தியாவோட ட்ரேடை வந்து இந்த ரெட் சீங்கிற வார் வந்து பாதிப்பு பண்ணலை அப்படின்ட்டு இருக்காங்க. இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட்டுக்கான டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவ்வளோ சேஃபாக வந்து அவங்க கொண்டு வரனால ஸோ அந்த ட்ரேடுக்கான டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இது ஒன் ஆஃப் the positive தான். பட் ரெட் சி கிரைசிஸ் வந்து எப்போ வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக மாறுங்கிறத ஸோ நம்மளால் எக்ஸாக்டாக வந்து சொல்ல முடியாது. அது வார பேஸ் பண்ணி தான் இருக்குது, சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விண்ட்ஃபால் டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எவ்வளோனா பர் டன்னுக்கு பார்த்தீங்கன்னா 3200 ரூவா வந்து ருபீஸ் வந்து 3200 ருபீஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 1700 இருந்தது, இப்போ 3200 ரூவா ஒரு டன், சரிங்களா? ஸோ இது வந்து ஆயில் கம்பெனிஸை பொறுத்தளவுக்கு நெகட்டிவ். ஓகே, ஸோ இதுதான் வந்து நியூஸை பேஸ் பண்ண ரிப்போர்ட். நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ஈவெண்ட்ஸ் அப்படின்னு செக் பண்ணுறப்ப 3 ஈவெண்ட்ஸ் வந்து மெயினாக வந்து நம்ம கண்ணுக்கு வந்து தென்பட்டுருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவோட ஈவெண்ட் 6 o'clock பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவோட பேலன்ஸ் ஆஃப் ட்ரேட் வந்து டிசம்பர் மந்த்துக்கான டேட்டா பப்ளிஷ் ஆகுது. 12:30க்கு பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் ஆஃப் ஜெர்மனியோட balance of trade December data வந்து பப்ளிஷ் ஆகுது. ஈவினிங் வந்து 8:30 பார்த்தீங்கன்னா ஐஎஸ்எம் சர்வீஸ் பிஎம்ஐ டேட்டா வந்து யூஎஸோடது வந்து பப்ளிஷ் ஆகுது ஜான்வரி மந்த்துக்கானது. இதுதான் வந்து நம்மளுக்கு இன்றைக்கான டேட்டாஸ், அதாவது ஈவெண்ட்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அண்ட் சம் கம்பெனிஸ் வந்து ஏர்னிங் ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. அதில் Bharti Airtel, Ashok Leyland, BSE limited, Cholamandalam financial holding, so இது மாதிரி நிறையா கம்பெனிஸ் வந்து பஜாஜ் எலக்ட்ரிகல்ஸ், நிறையா கம்பெனிஸ் வந்து ஏர்னிங் ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஏர்னிங்ஸ் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணக்கூடிய கம்பெனிஸ்லாம் நீங்கள் எடுத்து இன்ட்ராடேக்கு வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ட்ரேட்ஸ் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது, சரிங்களா? அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Nifty 50, bank Nifty, fin நிஃப்டிக்கான major support and resistance என்ன அப்படிங்கிறத ஜஸ்ட் நம்ம செக் பண்ணிக்குவோம். ஸோ ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு Nifty 50 index one day time ஃப்ரேமில் வந்து வச்சுருக்கேன். நான் லாங் டேர்ம் அனாலிசிஸ் எப்போதுமே நம்ம பண்ணிகிட்ருப்போம். இன்ட்ராடே பார்த்தோம்னாலும் நம்மளுக்கு லாங் டேர்ம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு தான் நம்ம டே பை டே வந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். ஏன்னா லாங் டேர்மில் ப்ரொடிக்ஷன் வச்சு தான் இன்ட்ராடே ட்ரேடிங்க்கு எந்த மாதிரி மூவ்மெண்ட் கிடைக்கலாம் அப்படிங்கிற பாசிபிலிட்டிஸை நம்ம வந்து பார்ப்போம், சரிங்களா? ஓகே, ஸோ இப்போ லாங் டேர்மை பொறுத்தளவுக்கு எனக்கு மார்க்கெட் வந்து ஃப்ரைடே வந்து ஆல் டைம் ஹையை வந்து ஹிட் பண்ணிச்சுங்க. நான் ஃபர்தராக டெலகிராமில் வந்து கூட அப்டேட் பண்ணேன். ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத ப்ரீ மார்க்கெட் வீடியோவில் நம்ம வந்து ஃப்ரைடே மார்னிங் வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். நம்மளுக்கு ஆல் டைம் ஹையான பிரேக் பண்ணல, பட் நம்மளுக்கு நியூ ஆல் டைம் ஹையை, அதாவது பிரேக் மீன்ஸ் ரொம்ப பெரிய பிரேக் அவுட்லாம் கிடையாது. 22,125 போயிட்டு நியூ ஆல் டைம் ஹையாக மார்க்கெட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு, சரிங்களா? நான் இந்த ட்ரெண்ட் சப்போர்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிராஸ் லெவலில் ஒரு ப்ளூ கலர் லெவல் வருதுல, இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத நம்ம டே பை டேவாகவே வந்து சொல்லிக்கிட்டு தான் வந்துட்டு இருந்தோம். அதை பேஸ் பண்ணி எனக்கு ட்ரெண்டை வந்து பிரேக் பண்ணி விட்டுருக்கு, சரிங்களா? அந்த ட்ரெண்டு சப்போர்ட் வந்து பிரேக் பண்ணி எக்ஸாக்டாக எனக்கு ரெசிஸ்டன்ஸ் அப்படியே டச் பண்ணிடுச்சு, சரிங்களா? அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு டபுள் டாப் பேட்டர்ன் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ நம்மளுக்கு இங்கேருந்து அது கீழே விழுகணும். இந்த பேட்டர்ன் பிரகாரம் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி ஸோ இங்கே வந்து இப்படி போயிட்டு இப்போ நம்மளுக்கு எம் பேட்டர்ன் வந்து கிரியேட் பண்ணி கீழே விழுகிறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் வந்துகிட்டு இருக்குது. ஆனால் என்னோட ஐடியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கீழே விழுகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது, பட் எனக்கு அப் ட்ரெண்டுக்கான சான்சஸ் இருக்குமோ அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு ஐடியா. ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு ஃபர்தராக ட்ரெண்டே உடச்சிருக்கு, ரெசிஸ்டன்ஸை போய் டச் பண்ணிடுச்சு. ஓகே, ஸோ மார்க்கெட்டோட அந்த பர்டிகுலர் ப்ரைஸ் ஆக்ஷனை பொறுத்தளவுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு, சரிங்களா? இப்போ கம்மிங் எலெக்ஷன்ஸ்லாம் இருக்கிறனால, ஸோ எலெக்ஷன்ஸ் இருக்குது, ஏர்னிங் ரிசல்ட் கம்பெனிஸ்லாம் ஓரளவு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பட் நம்மளுக்கு போன நம்மளுக்கு ஜான்வரி மந்த்தை பொறுத்தளவுக்கு ஒரு லைட்டான ஒரு வால்டலாட்டி தான் இருந்துச்சு. ஆனால் Nifty 50 index நம்மளுக்கு ஒரு பெரிய மூவ்மெண்ட்லாம் கிடையாது. பட் நம்மளுக்கு பெரிய மூவ்மெண்ட் வந்து பட்ஜெட்டுக்கு நெக்ஸ்ட் டே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ கண்டினியூஸாக நம்மளுக்கு இந்த மார்க்கெட் அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட சஜஷன். ஆனால் ப்ரைஸ் ஆக்ஷனோட பேட்டர்ன் கன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு மார்க்கெட் வந்து கீழே விழுகுது அப்படின்னா நெக்ஸ்ட்டு 21,400 டு இந்த லெவல் 21,983 வரையும் மார்க்கெட் வந்து விழுகணும், சரிங்களா? சப்போஸ் அது இன்றைக்கே விழுகுவானா, ஸோ அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இன்றைக்கி சைட் வேஸில் கூட மார்க்கெட் வந்து மூவ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நாளையிலேருந்து கூட மார்க்கெட் வந்து விழ வைக்கலாம்.
சரிங்களா? இல்லை அடிஷ்னலாக அது சப்போர்ட் போயிட்டு மறுபடியும் ரெசிஸ்டன்ஸ் எடுத்து அதை ரீச் பண்ணி மார்க்கெட் விழுகிறோம்னா 21,977 வரையும் அந்த 77 போய் டச் பண்ணிவிட்டு மார்க்கெட் வந்து நம்மளுக்கு கீழே விழுகலாம். சரிங்களா? மேஜர் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்ட்ராடே கன்ஃபர்மேஷனுக்கு தரக்கூடியதே ஸோ நம்மளுக்கு இந்த இதுதான். ஓகே, ஸோ Nifty 50 index நம்மளுக்கு 1 hour time ஃப்ரேமில் வச்சு இதை வந்து நம்ம அனலைஸ் பண்ணுவோம். நான் மார்க்கெட் ஃபர்தராக வந்து மூவ் ஆகிறப்ப இதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் எனக்கு அது நடக்கலை. அதாவது ஃபஸ்ட்டு ட்ரேடை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணோம். நெக்ஸ்ட்டு ட்ரேடுக்கு வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தரப்போ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நம்மளுக்கு வந்து கிடைக்கல. பட் மார்க்கெட் வந்து எனக்கு சப்போர்ட் எடுத்துச்சு. எக்ஸாக்டாக நம்மளோட லெவலில் வந்து சப்போர்ட் எடுத்து இந்த லெவல் நான் வந்து ரீச் பண்ணணும்னு நினச்சேன். பட் பிரேக் ஆகலை. கண்டினியூஸாக செல்லிங் இருந்துச்சுன்னா வந்து நம்மளுக்கு ரீச் பண்ணியிருக்கோம். பட் நம்மளுக்கு செல்லிங் வந்து கண்டினியூஸாக வந்து இல்லை. சரிங்களா? ஸோ அதனால் மார்க்கெட் வந்து நம்மளுக்கு இப்படியே வந்து இந்த லெவல்லே வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ என்னோட ஐடியா இன்றைக்கி என்ன இருக்குது அப்படிங்கிறத ஜஸ்ட் நான் உங்களுக்கு வியூ வந்து கொடுத்துட்றேன். ஸோ ஒன்ஸ் மார்க்கெட் எனக்கு இந்த பர்டிகுலர் பிளேஸ்க்குள்ளே ஓப்பன் ஆகுது அப்படின்னா இதை போயிட்டு ஒரு ரெசிஸ்டன்ஸாக டச் பண்ணிவிட்டு அகெயின் வந்துட்டு மார்க்கெட் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த டார்கெட் வந்து ஹிட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து நம்மளுக்கு டவுன் ட்ரெண்டில் வந்து இருக்குது. சரிங்களா? இல்லை எனக்கு இந்த ரெசிஸ்டன்ஸை உடைக்குது அப்படிங்கிறப்ப மார்க்கெட் வந்து நம்மளுக்கு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. எவ்வளோ தூரம் போகலாம்னா 22,000 டு நம்மளுக்கு ஆல் டைம் ஹையோட, அதாவது இந்த 22,068 டு 125 அந்த லெவல் வரையும் மார்க்கெட் வந்து புஷ்அப் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து Nifty 50 இண்டெக்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு இருக்குது. சரிங்களா? அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மிட் கேப் நிஃப்டியும் ஸோ பேங்க் எக்ஸோட எக்ஸ்பைரி டே. ஸோ அதனால் நம்மளுக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, நம்ம அந்த இதில் ட்ரேட் பண்ணுறது கிடையாது. ஆல்ரெடி நான் பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு சம் கன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஒன்று நம்மளுக்கு இங்கேருந்து டவுன் ட்ரெண்ட் விழுந்திருக்கணும். ஆனால் மார்க்கெட் போயிட்டு நம்மளுக்கு ரெசிஸ்டன்ஸை ஹிட் பண்ணிடுச்சு. அப்போ இங்கே இருந்தால் நம்மளுக்கு டவுன் ட்ரெண்ட் விழுகணும் அப்படின்னா, பட் நம்மளுக்கு அதை பிரேக் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி எஸ்டர்டேவே வந்து சரி ஃப்ரைடே நம்ம கிளியர் கன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருந்தோம். ஒன்று நம்மளுக்கு இந்த லெவலில் போயிட்டு ஹிட் பண்ணணும் அப்படின்னா 46,908 போயிட்டு ஹிட் பண்ணிவிட்டு மார்க்கெட் விழுந்துச்சுன்னா நம்மளோட லெவலை வந்து நம்மளோட லெவலை வந்து ஹிட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இல்லைனா நம்மளுக்கு இதில் போயிட்டு ஃபர்தராக ரெசிஸ்டன்ஸ் எடுத்து ஹிட் பண்ணி கீழே விழுந்துச்சுன்னா இந்த லெவலை வந்து ஹிட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ப்ரீவியஸ் டேவே வந்து உங்களுக்கு அனலைஸ் பண்ணி வந்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ அது பிரகாரம் தான் மார்க்கெட் வந்து நம்மளுக்கு ஃபர்தராக வந்து பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு டவுன் ட்ரெண்டில் வந்து நம்மளுக்கு வந்துகிட்டு இருக்குது. சரிங்களா? ஸோ அடிஷ்னல் கன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு மேஜர் சப்போர்ட் டிஸ்டன்ஸ் வந்து என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கிறோம். ஸோ ஏன்னா அதை பேஸ் பண்ணி தான் நம்மளோட இன்ட்ராடேயோட ட்ரேடிங் மெத்தட்ஸ் எல்லாமே அதை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு இருக்கும். சரிங்களா? ஸோ பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு மேஜர் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன கொடுக்குது, ஸோ எந்த பக்கம் ட்ரேட் எடுத்தால் நீங்கள் எவ்வளோ தூரம் டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வியூ. ஃபர்தராக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஜோனை வந்து நம்ம ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாக வச்சுருந்தோம், சாரி சப்போர்ட்டாக வச்சுருந்தோம். பட் நம்மளுக்கு அது ஒரு மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. பட் எனக்கு நெக்ஸ்ட் டைம் பிரேக் அவுட் ஆயிடுச்சு, சரிங்களா? இந்த லெவல் போய் டச் பண்ணியிருக்கோம். மார்க்கெட் இந்த லெவல் கொடுத்துருந்தேன், எக்ஸாக்டாக அந்த லெவல் போய் டச் பண்ணிவிட்டு மார்க்கெட் வந்து கீழே வந்து விழுந்துட்டு இருக்கு. இப்போ 45,670 பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the சப்போர்ட்டாக நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். 838 ஒரு சப்போர்ட்னே வச்சுக்கோங்க. ஃபர்தராக எனக்கு இதை உடச்சிருச்சுன்னா இந்த லெவல் வரையும் வரும். அப்போ 838 உங்களுக்கு ப்ராப்பரான இன்ட்ராடே பேஸ் பண்ணி பிரேக் அவுட் கிடைக்குதுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரேட் எடுக்கலாம் 45,670 வரையும், சரிங்களா? எவ்வளோ தூரம்னா மார்க்கெட் வந்து இந்த சப்போர்ட் வந்து ரீச் பண்ணுறதுக்கான தூரம் வந்து மார்க்கெட் வந்து விழுகலாம். அது 45,670 வந்து பிரேக் பண்ணணும், 159 அது வந்து பிரேக் பண்ணணும், சரிங்களா? ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம நிஃப்டி 50ல் என்ன வியூ கொடுத்தோமோ அதே மாதிரி தான் ஃபின் நிஃப்டி வந்து வந்துகிட்டு இருக்குது. பட் ஃபின் நிஃப்டி எனக்கு என்ன போயிட்டு ரெசிஸ்டன்ஸை ரீச் பண்ணல. ஃபர்தராக ஒரு அட்வான்ஸ் லெவல்லே எனக்கு ரீட்ரெஸ்ட் கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு மார்க்கெட் வந்து கீழே விழுது. ஒரு வேளை ஃபின் நிஃப்டி நம்மளுக்கு அப் ட்ரெண்ட் ஏறிச்சுன்னா 21,018 டு இந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலில் போயிட்டு ஹிட் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு இருக்குது, சரிங்களா? அண்ட் ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு இன்றைக்கான மேஜர் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் ஓகே, நம்மளுக்கு ஆல்ரெடி இண்டெக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வாலட்டைலாக வந்து மூவ் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஆர்டர்ஸ் வந்து செல் ஆர்டரோ பை ஆர்டரோ வந்து ஃபில்லப் ஆகிற மாதிரி இருக்குது. பட் இதில் வந்து செல் ஆர்டர் நம்மளுக்கு வந்து ஃபில்லப் ஆகிருக்கு. நம்ம இந்த லெவல் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம், பட் எனக்கு பிரேக் அவுட்டே கிடைக்கல. நெக்ஸ்ட் எனக்கு இந்த சப்போர்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி அதில் பிரேக் அவுட் கன்ஃபர்மேஷன் எல்லாம் ஸ்ட்ராங்காக கிடச்சி எக்ஸாக்டாக என்னோட ட்ரெண்ட் சப்போர்ட்டில் வந்து ரீச் பண்ணியிருக்கு, சரிங்களா? ஒன்ஸ் எனக்கு மார்க்கெட் என்னோட ட்ரெண்ட் சப்போர்ட்டை வந்து உடைக்குது அப்படின்னா நெக்ஸ்ட் நான் வந்து என்னோட ஃபைனல் சப்போர்ட்டாக நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது 19,908 வந்து ஃபைனல் சப்போர்ட்டாக வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அப்போ நம்மளுக்கு 20,377 ஒன் ஆஃப் the சப்போர்ட்டாக வந்து இப்போ ஆக்டிவாக இருக்குது. ஒன்ஸ் அதை உடச்சுனா நெக்ஸ்ட்டு 20,234 அதுக்கு அடுத்த லெவல் சப்போர்ட்டாக நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் நம்மளோட major and support and resistance. ஃபர்தராக நெக்ஸ்ட் லெவல்ஸ் நெக்ஸ்ட் மூவ்மெண்ட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிருங்க. ஸோ அதில் வந்து லைவ் அப்டேஷன் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, so this video full and fully education purpose only. So I am not a SEBI register advisor. This video full and fully education purpose only. நம்மளோட வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம நம்மளோட வீடியோக்கு வந்து லைக் பண்ணிருங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நம்ம அதையும் வந்து உங்களுக்கு கிளியர் கட்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண வந்து நான் வந்து ட்ரை பண்ணுறேன். என் வீடியோவில் ஏதாவது தப்பு இருக்குது, ஏதாவது இதை வந்து தப்பாக சொல்லிட்டீங்க அப்படின்னா ஸோ அதையும் வந்து சொல்லுங்கள். நான் வந்து அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கான முழு முயற்சியை வந்து எடுக்கிறேன், சரிங்களா? ஸோ வந்து இந்த வீடியோ வந்து மறக்காமல் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை வந்து ஸ்டாக் மார்க்கெட் வந்து லேர்ன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஸோ அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, thanks for வாட்சிங். Thank you.